உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும்போது நமக்கு யார் எதிரி தெரியுமா? நீங்கள் என்ன உணவு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த உணவு யார் சாப்பிட்றாங்களோ அவங்க தான் உங்களுக்கு எதிரி. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்போது டீ காஃபி குடிக்கிறவங்க தான் உங்களுடைய எதிரி. அவங்ககிட்ட நீங்கள் ரொம்ப அந்யோன்யமாக பழகுறீங்க, ரொம்ப நட்பு வச்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களால் டீ காஃபி குடிக்காமல் இருக்க முடியாது. அப்போது அந்த மாதிரி அப்போது உங்களுக்கு எது முக்கியம்? அந்த மாதிரி ஆட்களோட நட்பு உங்களுக்கு முக்கியமா அல்லது உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு முக்கியமா? டீ காஃபி குடித்தா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருது, அது உடம்புக்கு ஆரோக்கியம் கிடையாது அப்படிங்கிறனால நீங்கள் டீ காஃபி டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் நண்பர் என்ன பண்ணுறாரு? டீ காஃபி குடிக்கிறாரு, தீவிரமாக குடிக்கிறாரு, அடிக்கடி குடிக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு உணவு கட்டுப்பாடே இல்லை அப்படின்னா அவரிடம் நீங்கள் நட்பாக இருந்தால் உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கு ஒரு மன உறுதி தேவை. அந்த மன உறுதி வந்து எப்படி வரும்னா உறவு முறையில் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். உறவு முறையில் ஒரு கட்டுப்பாடு இருந்தால் தான் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க முடியும். உறவு முறை கட்டுப்பாடுனா நீங்கள் என்ன உணவு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த உணவுகளை யாரெல்லாம் சாப்பிடலையோ அவங்க கூட தான் நீங்கள் பழகணும். உங்களை போலவே யார் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறாங்களோ அவங்க கூட தான் நீங்கள் பழகணும். உங்கள் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்க, ஆனால் உணவு கட்டுப்பாடே இல்லாதவங்களோட நீங்கள் பழகுறீங்க, அவங்க ரொம்ப காலமாக உங்களுக்கு தெரியும், நீங்கள் பழகுனீங்கன்னா உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. இதனால் என்ன ஆகும்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் முக்கியமாக இல்லை அந்த உறவுகள் முக்கியமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். உறவுகள் எல்லாத்துக்கும் தேவை தான் அது. ஆனால் அதே நேரத்தில் உங்களை போல் யார் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறாங்களோ அவங்க எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள தேடி பிடிச்சி நீங்கள் உணவு கட்டுப்பாடு உங்கள் உறவுகளை அவங்கக்கிட்ட வச்சுக்கோங்க, உங்கள் நட்புகளை அவங்க அவங்ககிட்ட ஏற்படுத்திக்கோங்க. அப்படி இல்லாமல் வந்து இல்லை சின்ன வயசில் நான் பழகிட்டேன் அப்படி இப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து உங்கள் உணவு கட்டுப்பாட்டுக்கு எதிராக செயல்படுகிற ஒருத்தர், நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. இப்போ மாமிசம் சாப்பிடுகிறவரோடு பழகுனீங்கன்னா உங்களால் மாமிசம் சாப்பிட சாப்பிடாம இருக்க முடியாது. அதுபோல் மது அருந்துகிறவரோடு பழகுனீங்கன்னா மது அருந்த அருந்தக்கூடாதுன்னு நினைக்கிற உங்களால் அப்படி மன உறுதியோடு இருக்க முடியாது. மது அருந்தக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் மது அருந்துகிற நண்பர்களோடு பழகுறீங்க அப்படின்னா உங்களால் மன உறுதியோடு இருக்க முடியாது. அதுபோல் புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் புகைப்பிடிக்கிற இது வரைக்கும் புகைப்பிடிச்சிங்க, இனிமேல் புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் புகைப்பிடிக்கிற நண்பர்களோடு நீங்கள் பழகுனீங்கன்னா நட்பு வளர்த்திக்கிட்டா உங்களால் புகைப்பிடிக்காமல் இருக்க முடியாது. அதனால் உணவு கட்டுப்பாட்டுக்கு அடிப்படையே உறவு முறை கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். உணவில் கட்டுப்பாட்டோடு இருந்தால் தான் உடல் ஆரோக்கியத்தை ப பராமரிக்க முடியும். அதுபோல் உறவு முறையிலையும் நமக்கு கட்டுப்பாடு தேவை. உடல் ஆரோக்கியம் குறித்து கொஞ்சம் கூட கவலை இல்லாதவர்களோடு நீங்கள் பழகவே கூடாது. உங்களை போல் யார் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறாங்களோ அவங்க கூட தான் நீங்கள் பழகணும். அப்போ தான் உங்களால் உறுதியாக இருக்க முடியும். அதாவது உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்கள் கணவனாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து உங்கள் கணவரே உங்களுடைய உணவு கட்டுப்பாட்டுக்கு எதிராக இருக்கார், நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அல்லது பரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்கள் கணவர் நல்லா பரோட்டா சாப்பிட்றாரு, அடிக்கடி அடிக்கடி சாப்பிட்றாரு, உடல் ஆரோக்கியத்தை பற்றி உங்கள் கணவருக்கு கவலை இல்லை அப்படின்னா உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. நீங்கள் அவருடைய மனைவியாக இருக்கிற உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அப்போ உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் முக்கியமாக கணவர் முக்கியமாக அப்படின்னு இந்த ரெண்டில் எதை தேர்ந்தெடுக்க போகிறீங்கிறது உங்களுடைய விருப்பமாக தான் இருக்கும். உடல் ஆரோக்கியம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னா நீங்கள் அப்போ வந்து அந்த அந்த ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் கவலைப்படாத ஒரு கணவரை விட்டே வெளியே வந்தால் தான் உங்களால் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு. அதனால தான் இந்த உலகத்தில் பெரும்பாலான மக்கள் ஏன் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது இல்லைன்னா, முரணான கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்குது. ஒருத்தர் மாமிசம் சாப்பிட்றாரு, சைவம் அசைவம், நான் அது இது, நான் இயற்கை உணவு அப்படின்னு சொல்லி பல்வேறு முரண்பாடுகள் இருக்குது. யாரும் ஒரே மாதிரி இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உணவு கட்டுப்பாடை யாருமே கடைபிடிக்க முடியலை. அப்போ அதில் பாரு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிராமணர்கள் எடுத்துக்கோங்க, அவங்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்க பாருங்கள். அதனால அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது. அதே இது பிராமணர்களே வந்து சிலர் ந வந்து மாமிசம் சாப்பிடுவாங்க, சிலர் தயிர் சாதம் சாப்பிடுவாங்க, அப்படி மாறி மாறி இருந்தாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையாக இருக்குது. அப்போ உணவு கட்டுப்பாடு தான் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒற்றுமைக்கு காரணமாக இருக்குது. அவங்க ஏன் அவ்வளோ ஒற்றுமையாக காலங்காலமாக இருக்காங்க அப்படின்னா, ஒற்றுமையாக இருக்கணுங்கிறக்காகவே உணவு கட்டுப்பாடு கிடையாது. ஒரே மாதிரியான உணவை பின்பற்றுகிறார்கள், ஒரே மாதிரியான உணவு முறை. ஆனால் அந்த உணவு ஆரோக்கியமானதா? ஏன்னா அரிசிக்கு அரிசி, தானிய உணவுகள், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. அதே நேரத்தில் அவங்க ஒற்றுமையாக இருப்பதற்கு அவருடைய உணவு கட்டுப்பாடு ஒரு காரணமாக இருக்கிறது. அவர்கள் ஒரே மாதிரியான உணவை உண்ணுகிறார்கள். அப்போ தான் வந்து ஒற்று அதுபோல் மனிதர்கள் இந்த உலகத்தில் ஒற்றுமையாக இருக்கணும்னா மனிதர்கள் அனைவரும் ஒரே மாதிரியான உணவை உண்ண வேண்டும். அப்போ தான் மனிதர்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க. ஒரே மாதிரியான உணவுனா மனிதர்கள் என்ன உணவு உண்ண வேண்டும் என இயற்கை தீர்மானித்திருக்கிறது. அந்த உணவு எது என தெரிந்து அதை உண்ண வேண்டும். மா மனிதர்கள் தாவர உண்ணிகள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், அப்புறம் இலைத்தழைகள், இதுதான் மனிதர்களுடைய உணவுகள். இதை மட்டும்தான் உலகம் முழுக்க அத்தனை பேர் சாப்பிடும்போது உலகத்தில் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஒ ஒற்றுமையை அடைவார்கள். இப்போ ஆடு மாடுங்கிறதெல்லாம் வந்து உலகம் முழுக்க எல்லா ஆடும் ஒரே மா ஒரே உணவு தானே சாப்பிடுது. மாடு உலகத்தில் இருக்கிற எல்லா மாடும் புல்லு தான் திங்குது. உலகத்தில் இருக்க எல்லா சிங்கமும் மாமிசம் தான் சாப்பிடுது. இதில் எந்த வேறுபாடும் இல்லையா? அப்போ மனிதர்கள் மட்டும் ஏன் உலகம் முழுக்க அனைத்து அனைத்து மனிதர்களும் ஏன் ஒரே உணவை சாப்பிட முடியாது? சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நீ உன் விருப்பத்துக்கெல்லாம் போக முடியாது. அதுக்கு தான் அந்த நிர்பந்தத்தை தான் அந்த நோய்கள் ஏற்படுத்துது. நீ ஒரே உணவின்குள் வர வேண்டும், நோயை ஏற்படுத்தாத அந்த உணவை நீ சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இல்லைன்னா நோய் வந்தே இந்த மனிதனை செத்து போயிடும் அப்படிங்கிற கடுமையான நெருக்கடி அந்த நோய்கள் மூலமாக மனிதர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதனால் மனிதர்கள் அதிலிருந்து தப்பவே முடியாது. எதிர்காலத்தில் எல்லாரும் ஒரே மாதிரியான உணவை சாப்பிட்டே ஆக வேண்டும். எதிர்காலத்தில் மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, எல்லாரும் தாவர உணவுகளை மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதுவும் நான் சொன்ன பாருங்கள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதை மட்டும்தான் மனிதர்கள் சாப்பிடுவாங்க. இதற்கு மாற்றாக மாமிசம்லாம் எதிர்காலத்தில் சாப்பிட மாட்டாங்க. பல்வே இன்றைக்கி வந்து பல்வேறு வேறுபாடுகள் இருக்கலாம். அது அது மாமிசம் சாப்பிடலாம், தயிர் ச சோறு சாப்பிடலாம். இப்படி எதிர்காலத்தில் சோறெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, ஒரே உணவு தான் ஏற்றுப்பாங்க. எப்படின்னா இப்போ பூமி உருண்டைங்கிறதுல பல்வேறு கருத்து வேறுபாடு இருந்தது. இப்போ எல்லோரும் ஒத்துக்கிறாங்களா பூமி உருண்டைன்னு சொல்லிட்டு, அதில் யாரும் மாற்று கருத்து இல்லையா? அதுபோல் மனிதர்கள் ஒரே கருத்துங்கள் வருவாங்க, வந்து தான் ஆகணும். வந்து வர்றது தான், ஏன்னா அதுதான் சரி அப்படின்னா வந்து தான் ஆகணும். அப்போ தான் நோய் இல்லாமல் வாழ முடியும்.